பீமன் உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில் இந்த தூய்மை பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் 11வது நாளாக முடிந்து 12வது நாளாக இன்றைக்கி வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இதற்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்போ சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல சீமான் அவர்கள் வந்து ஏதாச்சும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி ஒரு சம்பவம் செஞ்சால் மட்டும்தான் இந்த மீடியா வந்து சீமான் பக்கம் திரும்பி பார்க்கும். அது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் சீமான் பற்றி போட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த விஷயம் வெளியே போய் சேரவும் சேராது. ஆனால் இதுவே விஜய் அவர்கள் வர்றேன்னு சொன்னாலேயும் அந்த மீடியா கவரேஜ் விஜய்க்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அதிகமாக காமிப்பாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வையும் இந்த மீடியா எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ கூட பாருங்கள், அவருடைய 25ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுக்கு கம்பியை எங்கே மாட்டினாங்க, எங்கே எதை சொருவினாங்க, வெல்டிங் வச்சாங்க, அதோடைய முதல் கட்ட பார்வை, இரண்டாவது கட்ட பார்வைன்னு இந்த காணொலி மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு ஹைப்பு கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னால் எப்படி வந்து அதை வந்து ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கு பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மீடியா வந்து விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வெளிச்சம் இருக்கு இல்லையா, அது வந்து பயங்கரமான ஒரு வெளிச்சம். அதனால் விஜய் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து கவனமாக செய்வார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன் நான் இந்த இடத்த சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களுடைய நிர்வாகிகள் நேரடியாக பனையூரில் விஜய் அவர்களை வந்து கட்சி அலுவலகத்தை போய் சந்திச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆதரவு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக சட்ட ரீதியான ஆதரவுகளை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ஒரு ஆதரவு அளிச்சு அவங்கள சந்தித்த நிர்வாகிகள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா? இந்த மாதிரி நான் விஜயாகிய நான் நீங்கள் களமாடுற இடத்துக்கு வந்தோன்னா கூட்டம் கூடும், அங்கே பொதுமக்களுக்கு வந்து ஒரு தொந்தரவாக இருக்கும், பெரிய கூட்டம் கூடிச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுங்கிறதுனால நான் அங்கே வரலை, அதனால் நான் வந்து என்னோடய தலைமையகத்திலே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லலையா, இருந்தாலும் இந்த பொறுப்பாளர்களே அவங்க அதை சொல்லிட்டு போய் சந்திச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிறப்பு. உண்மையிலேயே பாதுகாப்பு கருதி தான் விஜய் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருந்தார்கள் என்றால் பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, ஏன்னா பொதுநலம் கருதி பார்த்துருக்கீங்க, பாதுகாப்பு கருதி பார்த்துருக்கீங்க. அற வழியில் போராடி கொண்டு இருக்கக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் போகிறதுனால ஒரு பெரிய கூட்டம் கூடி அதனால் ஒரு தொந்தரவு வந்து நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லி நடக்கு, எது வேணாலும் நடந்திருக்கலாம், நம்ம என்னால் யூகிக்க முடியாது. இருந்தாலும் ஒரு அரசியல் பயணம் அப்படின்னு தொடங்கிய நீங்கள் உங்களுக்கு ஊடக வெளிச்சம் இவ்வளவு இருக்கும் பொழுது நீங்கள் அந்த காலத்துக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் பேசின மாதிரி இங்கேயும் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு நீங்கள் போயிருந்தீங்கன்னால் இந்த பிரச்சனை எவ்வளவு பூதாகரமாக பேசப்பட்டிருக்கும், எத்தனை மீடியாக்கள் இதை கவர் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த பிரச்சனை வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு, இந்த பிரச்சனையை பற்றி ஒரு பிரபலப்படுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு வழியாக இது அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு மீடியா சப்போர்ட் இருக்கக்கூடிய நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்றால் அது எப்படின்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. மக்கள் வந்து நேரா உங்களை சந்திச்சாங்க, நீங்கள் தான் போராடுற இடத்துக்கு வந்து நின்று பேசிட்டு போனீங்கன்னா கூட்டம் கூடிரும், நியாயமான விஷயம், பாதிப்பு ஏற்படுங்க நியாயமான விஷயம். ஆனால் உங்களை சந்திச்சதுக்கப்புறம் இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய அங்கே தலைவர்கள் வந்து அவங்க ஒரு செய்தியாளரை சந்திச்சாங்க இல்லையா? ஏன் இந்த விஷயத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை செய்தியாளர்களை சந்தித்து விஜய் அவர்கள் பேசியிருக்க கூடாது? அதே இடத்துல பனையூர்ல ஏன் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்க கூடாது? ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஒரு கண்டனம் தெரிவிச்சு, ஏன்னா அங்கதான் பாதுகாக்கப்பட்ட ஒரு அறையாக இருக்குல்ல, உங்களுக்கு பெரிய கூட்டம் கூடாதுல்ல, அதுதான் உங்க பிரச்சனை அப்படின்னா செய்தியாளரை சந்திச்சிருக்கலாம்ல. செய்தியாளரை சந்திச்சு இந்த மாதிரி உங்க பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பா தரணும், இவங்களுடைய வாக்குறுதி வந்து கொடுத்ததை வந்து இவங்க நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி நேரடியாக அடிச்சு பேசலாம்ல. அதனால ரொம்ப தெளிவாக டிஎம்கேவுடைய பி டீம் அப்படிங்கிறத அடிக்கடி ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்ட் கார்னராக போய்கிட்டு இருக்காங்க. ரைட், என்னடா சீமான் காலத்துக்கு போயிட்டாரு, நம்ம போகாமல் இருக்குமே, சரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களாக இருக்குது. இது என்ன மாதிரி ஒரு பிரதிபலிப்பை உருவாக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வடிவேலு ஒரு டைலாக் சொல்லுவாள்ல, ஏய் சண்டையில கிழியாத சட்டை எங்கப்பா இருக்கு? அப்போ ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னா அங்கே வேகமும் விவேகமும் ஆக்ரோஷமும் கோபமும் இல்லாமல் அங்கே என்ன அன்பும் அரவணைப்புமா இருக்கும்? ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய இடத்துல இப்போ ஒரு பொதுவாகவே ஒரு கட்சி எடுத்துங்க, திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, இல்லை மற்ற கட்சிகள் இருக்காங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துனாங்க அப்படின்னா அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் எதை நிலைநிறுத்துவாங்க? எத்தனை பேர் ஆதரவாக வந்தாங்க, எவ்வளவு கூட்டம் கூடிச்சு, எத்தனை பேர் வந்து நின்னாங்க? ஏன் உங்களுடைய முதல் மாநாட்டில் லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? வந்தாங்கல்ல. அப்போ ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த லட்சக்கணக்கான பேர் போராட்டத்தை களத்துக்கு வரானா அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? எப்படி? அப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா ஒரு பொலிட்டிக்கல் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் அந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க, எத்தனை பேர் வந்து ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறாங்கிறது ஒரு கட்சியுடைய பலம். விஜய் அவர்கள் ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில்னா என் கட்சியை வந்து நிற்கும்டா அப்படின்னா என் கட்சியில் இத்தனை பேர் இருக்காங்க பாரு, நான் வந்தேன்னா ஒரு விஷயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு பயத்தை இந்த இடத்துல வந்து காமிச்சிருந்தாருன்னா திமுக இருக்கிறவெல்லாம் தொட்டன்னு நடிக்கிருப்பான்ல, தப்பு செய்ய யோசிப்பான்ல. இதுதான் என்னுடைய படை, புரட்சி படை அப்படின்னு கொண்டு வந்து முன்னால் நிறுத்தியிருந்தீங்கன்னா என்னடா இது அப்படின்னு நினைச்சிருப்பாங்கல்ல. சீமான் அவர்கள் கட்டமைத்து கொண்டிருக்கிறார், கட்டமைத்து கொண்டு வந்திருக்கிறார். நிறைய பேர் ஆர்ப்பாட்டத்தை நிற்கிறாங்க. ஒரு ஊர்ல பிரச்சனைனா குறைஞ்சது 15 பேர்ல இருந்து 100 பேர் வரைக்கும் நிற்கிறாங்க, போராடுறாங்க. மலை மேலே மாடு ஏற்றக்கூடிய அந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. உள்ளூர் மக்கள்ல இருந்து வெளியூர் மக்கள்ல இருந்து எல்லாமே களத்துல இறங்கி பார், நீ செய்யலைன்னா நான் வந்து செய்ய வைப்பேன் அப்படிங்கிறத அடிச்சு பேசுறாருல. இதுவே நீங்க வந்து அங்க நின்றுருந்தீங்கன்னா இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க என்ன நினச்சிருப்பானுங்க, டே அடுத்த முறை நம்ம ஏதாச்சும் இப்படி சேட்டை செஞ்சோம்னா இந்த கட்சியிலேருந்து வந்துருவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம், ஒரு பீதியை கிளப்புற அளவுக்கு ஒரு விஷயத்தை காமிச்சிருக்க வேணாம். பாட்டு பாடினா மட்டும் போதுமா, நான் நாட்டுச்சா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன் அப்படின்னு. இது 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 இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு வந்து களத்தில் வாங்கி போராடணும் அப்படின்னு. எங்கேயாச்சும் ஒரு ஃபுட்பால் மேட்ச்சில் கோல் கீப்பர்கிட்ட போய், கோல் கீப்பர், இன்னும் 5 நிமிஷம் தான் டைம் இருக்குது, எனக்கு 2 கோல் வேணும், நாங்கள் ரெண்டே ரெண்டு கோல் போட்டுக்கிறோம், கொஞ்சம் ஒதுங்கிக்கிறீங்களா அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்ணி கோல் போட்டு பார்த்துருக்கீங்களா ஒரு கேமில்? யோசிச்சு பாருங்கள். எங்கேயாச்சும் ஒரு பாலை லைட்டாக இப்படி தட்டி லைட்டாக அடிச்சு விட்டு, ஏ ப்ளீஸ் 6 போயிருப்பா ப்ளீஸ்ப்பா, நேராக போய் அங்கே போய் இருந்துட்டு 6 ஆயிடும் அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்ண முடியுமா? ஃபோர்ஸ், வேகம், அடி, இதுதான் இந்த இடத்த. அடி மீன்ஸ் லைக் அடித்தடியை நான் சொல்ல வரல, உங்களுடைய எதிர்ப்பை இன்னும் வந்து ஆரம்பம், அதாவது ரொம்ப ஒரு <clears throat> ஆதிக்கமாக தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு பெரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டார். அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய <clears throat> நம்பிக்கையை வந்து கொடுக்கணும். இனிமேல் போராட்ட காலத்துக்கு விஜய் வரமாட்டார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். ஆகையால் யாருக்காக இங்கே நிற்கிறாங்க, யார் போராட்ட குணத்தில் இருக்காங்க, யார் வந்து ரொம்ப சாதுவான விஷயங்களை எடுத்துக்கிட்டு மக்கள் பிரச்சனை கண்டுக்கிறாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று தெரியப்படுத்துங்கள். விஜய் அவர்கள் ரசிகர்களையோ அவர்கள் தொண்டர்களையோ புண்படுத்துவதோ அவர்களை அவமானப்படுத்துவதோ இல்லை எந்த நோக்கமும் இந்த காணொலியில் கிடையாது. விஜய் அவர்கள் களத்தில் வந்து நின்றிருந்தாருன்னா இந்நேரம் இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் வந்து யோசிக்கணும். இதான் முதல் முறை பீமன் வளவலியை பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணி உங்களோட ஆதரவு தெரிவிங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.